என்னுடைய பையன் வந்து குவைத்தில் தொழிலுக்கு போய் 7 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இப்போ ஒரு 3 வருஷமாக வந்து சரியான சம்பளம் இல்லை, சாப்பாடே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்கிட்ட காசு அனுப்பலைன்னு கேட்டால் சொல்லுவான், எனக்கு சம்பளம் தர மாட்டேங்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ ஊருக்கு வந்துரு அப்படின்னு சொன்னால் பாஸ்போர்ட் தர மாட்டேங்கிறாங்க, அரபிக்கிட்ட தான் பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கடைசியாக வந்து ஜனவரி 28ஆம் தேதி தொழிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனான். 12 நாள் வரையும் பிள்ளைகளை பற்றி எந்த தகவலுமே இல்லை. குவைத்தில் ஃபோன் பண்ணி கேட்டால் அங்கே இருக்கவங்களும் சரியான பதில் எங்களுக்கு சொல்லலை. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்து எங்களுக்கு மும்பை போலீஸ் தான் உங்கள் பையனை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இப்படி குவைத்திலேருந்து போட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அவங்க இந்த மாதிரி ரீசன் சொல்கிறாங்க, எங்களை உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்தோம், எங்களை அங்கே பார்க்கல, எங்களுக்கு அங்கே வந்து ஊதியம் தரலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் பிள்ளைங்களை வந்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, போதுமான ஐடி இதெல்லாம் கொண்டு வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. நாங்கள் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வறுமையில் நாங்கள் இருக்கோம். ஒரு பிள்ளைய வெளிநாட்டில் விட்டுட்டு அவ்வளோ வேதனையில் நான் இருக்கேன், அவ்வளோ துன்பப்படுதோம். அவனை எப்படி கொண்டு வரணும்னு கூட எனக்கு தெரியல, கொண்டு வர்றதுக்குள்ள வழியும் என்கிட்ட இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து எங்கள் பிள்ளைங்களை எங்ககிட்ட பத்திரமா கொண்டு வந்து சேருங்க. அவங்க உயிரை கையை பிடிச்சிட்டு குவைத்தில் இருந்து மும்பை வரைக்கும் என் பிள்ளை வந்திருக்கான். அந்த பிள்ளைய திருப்பி உயிரோட எங்கிட்ட கொண்டு சேர்த்துருங்க. என் மகன் எனக்கு வேணும், அந்த 3 பிள்ளைங்களும் எங்களுக்கு வேணும். என் மகன் எனக்கு வேணும், என் பிள்ளை எங்கிட்ட கொண்டு சேர்த்துருங்க.
இதுக்கு சம்மந்தமாக வேறு யார்கிட்ட
இங்கே வந்து ஊரில் ஃபாதர் கிட்ட சொல்லியிருக்கோம், உங்கள் ஏடி ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க, கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 3 மணிக்கு போகணுன்னு கூப்பிட்ருக்காங்க ஃபாதர். அவங்க முறையில் அவங்க ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே பண்ண முடியல, எனக்கு எந்த பொருளாதாரமுமே கையில் இல்லை. என் பிள்ளை எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியல.
இது சம்மந்தமாக வேறு யாரும் உங்களை ஏதாவது காண்டாக்ட் பண்ணாங்களா? அந்த கவர்மெண்ட்லேருந்து ஏதாச்சும் காண்டாக்ட் பண்ணாங்களா?
யாருமே கான்டாக்ட் பண்ணல. இந்த அவங்க காவல்துறை சம்மந்தப்பட்டவங்க வந்து விசாரிச்சுட்டு தான் போனாங்க, என்ன நடந்துச்சு, எவ்வளோ நாள் ஆகுது, எப்போ உங்கள் பையன் போனார், உங்களுக்கு எப்படி தகவல் கிடச்சிச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து விசாரிச்சுட்டு போனாங்க. மற்றபடி எந்த இதுவும் இல்லை. முந்தா நாள் நைட் ஒரு 1:50க்கு பையன் பேசுனது. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்க குரலையும் நான் கேட்கல, அவன் எப்படி இருக்கான், அங்கே எப்படி வச்சுருக்காங்க, எதுவுமே தெரியல.
மொத்தம் எத்தனை பேர் போனாங்க?
3 பேர் இருக்காங்க, 3 பேர் தான் போட்டில் போனாங்க, 3 பேருமே அங்கே இருக்காங்க.
3 பேர் எந்த ஊரில் உள்ளவங்க? ஒன்று உங்கள் பையன்.
ஒன்று என்னோட பையன், ஒன்று ஆரோக்கியபுரத்தில் உள்ள பையன், இன்னொன்று வந்து தங்கச்சி மடம்.
உங்களை யாரெல்லாம் இப்போ அடிச்சுன்னு அவங்க யார் ஆக்சுவலாக அவங்க?
ஆரோக்கியபுரத்தில் உள்ள பையனுக்கு அது வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவங்க அந்த மாதிரி சித்திரவதை பண்ணியிருக்காங்க.
ம்.
கொஞ்ச நாளாகவே பிள்ளைங்க அந்த சித்திரவதையை அனுபவிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க.
ம். என்ன மாதிரி சித்திரவதைகள்லாம் அவங்க பண்ணுறாங்க அங்கேருந்து?
பையன் பிள்ளைங்க எங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அந்த பையன் இந்த அடிபட்டு இருக்க அந்த ஃபோட்டோவை மட்டும் அவங்க அம்மாவுக்கு அனுப்பியிருக்கான். ஏன்னா காசும் நம்ம கொடுக்கல, வீட்லையும் கஷ்டப்படுறாங்க, நம்மளும் இங்கே இப்படி சித்திரவதை அனுபவிக்கிறோன்னு தெரிஞ்சால் வீட்டில் உள்ளவங்க வேதனைப்படுவாங்களோன்னு பிள்ளைங்க எங்ககிட்ட சொல்லாமலே மறைச்சிருக்காங்க இது எல்லாத்தையும்.
உங்கள் பேர்?
என் பேர் அனிதா.